முஹர்ரம் மாதமும் அதனுடைய முதல் 10 நாட்களும் இஸ்லாமிய வரலாற்றில் மறக்க முடியாத பல்வேறு சம்பவங்கள் நிகழ்ந்த சில நாட்களாக இருக்கும். ஏராளமான நபிமார்களை அல்லாஹ் அவர்களுடைய எதிரிகளிலிருந்து காப்பாற்றிய தினங்களும், அவர்களை நம்பி இருந்த, அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட உம்மத்தினர்களை காத்து ரட்சித்த தினங்களும் இந்த தினங்கள் தான். ஏராளமான அருள் மழை பொழிந்த இந்த ஆஷுராவுடைய தினம் கொண்டிருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்தில் பல்வேறு கசப்பான கவலைக்குரிய நாட்களும் நிகழ்வுகளும் நிறைய நிகழ்ந்துள்ளன. சென்ற மாதம், அதாவது இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த கடைசி மாதமான துல்ஹஜ் மாதம், இஸ்லாத்தை பொறுத்தவரை வருடத்தின் துவக்கமும் தியாகத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாதம், வருடத்துடைய இறுதியும் தியாகத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாதம். துல்ஹஜ் மாதத்தில் எந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தது என்பதை நாம் நினைவுபடுத்துவதற்கு, நினைவு கொள்வதற்கு கடமையாக இருக்கிறோமோ, அதே போன்று வருடத்தின் துவக்க மாதத்தில் இந்த இஸ்லாமிய சட்டங்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் மன்னராட்சிக்கு எதிரான கிளர்ச்சி செய்து தனது இன்னுயிரை தியாகம் செய்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை பேரரான சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய தியாகத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும், அதை மக்களுக்கு முன்னால் எடுத்து சொல்ல வேண்டும் என்பது நம் மீது தார்மீக கடமையாக இருக்கிறது. இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தார்கள் இஸ்லாத்திற்கு செய்த சேவைகளை மாத்திரம் இந்த உம்மத்தினர்கள் நினைத்து கொண்டிருப்பது என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். அதே சமயம் அகில உலகத்திற்கும் சர்தாராக வந்த அருள்வேந்தர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் குடும்பத்தார்கள் தாங்கள் வாழுகின்ற காலம் முழுவதும் வறுமையின் உச்சத்தில் இருந்து இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக உலகத்துடைய எந்த சுக துக்கங்களையும் பெரிய அளவுக்கு கண்டுகொள்ளாமல் ஏழ்மையிலேயும் துக்கத்திலேயும் தனது வாழ்க்கையினை கழித்து அல்லாஹ்விற்காக வேண்டி வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தார்களான அஹ்லுல் பைத்தினர்களை, அவர்களுடைய சிறப்புகளை, அவர்களுடைய தியாகங்களை, அவர்களுடைய பரிசுத்தங்களை இந்த உம்மத்தினர்கள் அதிகமா நினைக்கிறது இல்லை. ஏன்னா பொதுவா ஒரு கருத்து இங்க நிகழுது.
ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேசினால், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேசினால், ஃபாத்திமா நாயகியை பற்றி உச்சகட்டமாக பேசினால், ஹஸ்ரத் அலி அவர்களை பற்றி சிறப்பாக பேசினால், உடனே இவர் ஷியா ராஃபிதியா என்று ஒதுக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்பது இங்கு பல்வேறு விதத்தில் இருக்கிறது. சொல்ல போனா நமக்கு மத்தியில் இருக்கிற சில கொடூரமான நபர்களை விட ஷியாக்கள் சிறந்திருக்கிறார். அவர்களை உச்சகட்டமாக நான் புகழவில்லை. நமக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு கெட்ட பழக்கங்களை விட அவர்களிடத்துல நல்ல பழக்கம் இருக்கு. அதை நாம் பின்பற்றுவதில்லை, அதை நாம் பார்ப்பதில்லை. எனவே நான் கூற வருகின்ற கருத்து என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள் ஃபாத்திமா, அவர்களுடைய கணவர் அலி, இந்த இரு தம்பதிகளுக்கு பிறக்கின்ற குழந்தைக்கு பேரு ஹசன் ஹுசைன். எல்லா ஹுத்துபாக்களிலேயும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜும்மாவுடைய மேடையின் ஹுத்துபாவிலே இமாம் ஹுத்துபாவினை செய்யக்கூடிய நேரத்திலே சஹாபிகளின் பெயர்களை எடுப்பதை போல அல் ஹசன் வல் ஹுசைன் சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, ஹசனும் ஹுசைனும் சுவனத்தை இளைஞர்கள் படைகளுக்கு தளபதியாக தலைவராக இருக்கிறார் என்ற ஒரு வாசகத்தை சொல்லுவார்கள். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ். எவ்வாறு பெரியவர்களுக்கு தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தில் இருப்பார்களோ, அதை போன்று இளைஞர்கள் அத்தனை நபர்களுக்கும் தலைவராக நாயகத்துடைய பேரர்களான ஹசனும் ஹுசைனும் இருப்பார்கள் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தார்களை நேசிக்க வேண்டும், அந்த குடும்பத்தின் மீது அன்பு பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் வரம்பு மீறிய விமர்சனங்கள் தேடி வருவது என்பது அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஏன்னா ரசூலுடைய குடும்பத்தை நேசிக்க வேண்டும் என்று சொல்லுவது, அவர்களை உச்சகட்டமாக புகழுவது என்பது அல்லாஹ்வும் அவருடைய ரசூலும் காட்டி தந்த சுன்னத்து. எல்லா சஹாபா பெருமக்களும் அதை பின்பற்றியே வந்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நிரம்பி வழியக்கூடிய ஒரு சமூகத்திற்கு மத்தியில இஸ்லாத்துடைய முதல் கலீஃபாவான சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள், எனது குடும்பத்தை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் குடும்பத்திற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன், நான் அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறேன், எனக்கு அவர்கள் அதிமுக்கியமானவர்கள் என்று சொன்னார். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹுடைய குழந்தை ரெண்டு பேரும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். விளையாடி கொண்டிருக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு வேகத்தில் குழந்தை இளைஞராக ஆனதற்கு பிறகு இளைஞருடைய அந்த பருவமும் குழந்தையுடைய பருவமும் இரண்டும் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய அந்த தருணத்தில் உமர் ரலியல்லாஹுடைய மகனார் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ஒரு சில விஷயங்களை சொல்லிவிடுகிறார். சில வாக்குவாதத்தில் என்ன சொல்லிடுறாங்க, என்ன என் மீது அதிகமான வார்த்தையை விடுறீங்க, என் மீது கொஞ்சம் கோபப்படுறீங்க, நான் யார் தெரியுமா, ஜனாதிபதி உமருடைய மகனார் நான் என்ற வார்த்தையினை உமர் ரலியல்லாஹுடைய மகன் விட்டு விடுகிறார். உமர் ரலியல்லாஹு அவருடைய மகன் விட்ட உடனேயே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, என்னதான் உங்க அத்தா ஜனாதிபதி உமராக இருந்தாலும் உமது தந்தை எனது தாத்தாவிற்கு சேவை செய்தவர் என்பதை நீ நினைத்துக் கொள் என்று சொன்னார். என்னதான் குழந்தையுடைய அந்த அந்த இளைஞருடைய அந்த துவக்க காலத்துல அதை எவ்வாறு ஜீரணிக்க முடியும் என்பது தெரியாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வேகமாக வந்து அவருடைய மகன் சொல்கிறார்கள் நடந்த விஷயத்தை. வேகமாக வீட்டை விட்டு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு தனது மகனை ஒரு கையிலே மறுபக்கமாக இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்துக் கொண்டு, நீங்க என்ன சொன்னீங்கன்னு கேட்கிறாங்க. நான் உண்மையதான் சொன்னேன், எனது தாத்தாவான பாட்டனாரான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு சேவை செய்த ஒரு சேவகர்கள் தானே நீங்க அப்படின்னு சொன்னேன். பொதுவாக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முழு உலகமும் சேவையாளர், ஹிதுமத்து செய்பவர்கள். ஹிதுமத்து என்றால் பணிவிடை செய்யக்கூடியவர்கள். நாயகத்துடைய உம்மத்து நாம் என்றால், நபிகளார் தலைவர் என்றால் நாம் தொண்டர்கள், தொண்டர்கள் தலைவருக்கு சேவை செய்வார்கள் என்பது உலகத்துடைய நியதி. உலகத்துடைய சர்வ படைப்புகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சேவையாளர்கள் என்பது அல்லாஹ் சொல்லக்கூடிய சான்று. உமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, இந்த பிரபஞ்சத்திற்கு உங்களை அருளாக அனுப்பியிருக்கிறேன் என்றால் அந்த அருள் அத்தனை படைப்புக்கும் தேவை. நீங்க சொல்றது கரெக்டாக கேட்கிறாங்க. ஆமா, இரு கைகளில், ஒரு கையில் தனது மகன், இன்னொரு கையில் இமாம் ஹுசைன், இருவரையும் அழைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கிற மதீனத்துல் முனவ்வராவில பெருமானாருடைய அந்த ரௌதாவுக்கு முன்னால் சென்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு கதறி கதறி அழுகிறார்கள். நாயகமே, உங்களுடைய சேவையில் நான் உவப்பினை அடைந்து விட்டேன், உங்களுக்கு நான் உறுதியாக ஹிதுமத்தை செய்தேன், நீங்கள் காட்டி தந்த வழிமுறையில் நான் மிகவும் உவப்பாக இருந்தேன் என்று உங்களுடைய பேரர் எனக்கு உறுதிமொழி கொடுத்து விட்டார், இதை நீங்கள் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள் என்று நின்று அவர்கள் அழுதார்கள் என்ற வரலாறு நிறைய கிதாப்ல இருக்கு. தாரீக் தபரி போன்ற நிறைய ஏராளமான வரலாற்றுகள் இருக்கு. ஒவ்வொரு சஹாபிகளும் நாயகத்துடைய குடும்பத்தை நேசித்தார்கள் என்பது உண்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். முஸ்லிம்ல 4782 இருக்கு. ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, வ அன தாரிகுன் ஃபீக்கும் சகலைன், உம்மத்தினர்களே, இரண்டு உறுதியான காரியத்தினை விஷயத்தை உங்களுக்கு முன்னால் நான் விட்டு செல்கிறேன். அவ்வளுஹுமா கிதாபுல்லாஹ், முதலானது என்பது அல்லாஹ்வுடைய வேதம். ஃபீஹில் ஹுதா வன் நூர், அதிலே நேர்வழி இருக்கிறது, அல்லாஹ்வுடைய வெளிச்சம் இருக்கிறது. ஃபஹுது பி கிதாபில்லாஹி வஸ்தம்சிகு பிஹி, அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆனை நீங்கள் பற்றி பிடியுங்கள், அதை உறுதியாக நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலானதை சொல்லிட்டு இரண்டாவதாக சொன்னாங்க, வ அஹ்லு பைத்தி, எனது குடும்பத்தார்கள். உதக்கிருக்குமுல்லாஹ ஃபீ அஹ்லி பைத்தி, எனது குடும்பத்தார்களுடைய விஷயத்தில் நான் உங்களுக்கு பல்வேறு விஷயங்களை நான் நினைவுபடுத்துகிறேன். நீங்கள் அவர்களுக்கு கண்ணியம் செய்யுங்கள், அவர்கள் மீது பிரியம் வையுங்கள் என்றெல்லாம் மூன்று தடவை இதை மீண்டும் மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸுக்கு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய இமாமுனா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல் முஃஹிம் என்ற கிதாபில் பதிவாக்கி இருக்கிறாங்க. இந்த ஹதீஸிலிருந்து தெரியக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, வஹாதிஹில் வஸிய்யத்து வஹாத தௌகீத் தஅகீத் அஸீம் யக்ததி வுஜூப இஹ்திராம அஹ்லிஹி வ இப்ராரிஹிம் வ தவ்கீரிஹிம் வ முஹப்பத்திஹிம் வுஜூப் அல் ஃபுரூத் அல் முஅக்கதத்தி அல்லதி லா உதுர லி அஹதின் ஃபி தகல்லுஃபி அன்ஹா. அல்லாஹ்வுடைய ரசூலே, எனது குடும்பத்தை நேசியுங்கள் என்று சொன்னதின் மூலமாக இந்த உம்மத்தில் இருக்கிற அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தை நேசிக்க வேண்டும், அவர்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். இதை விட்டும் அவர்கள் பிரிவதற்கு எந்த விதத்திலேயும் நியாயமோ அருகதையோ எந்த எக்ஸ்கியூஸோ இல்லை. மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்றார். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். முஸ்னத் அஹ்மது, ஹாக்கிம், தபரானி, மிஷ்காத், இது எல்லாவற்றிலையும் இந்த ஹதீஸ் பதிவா இருக்கிறது. இன்னமா மஸலு அஹ்லி பைத்தி ஃபீக்கும், உங்களுக்கு மத்தியில் எனது குடும்பத்தார்கள் என்பது ஒரு உவமைக்கு ஒப்பானவர்கள். எப்படிப்பட்டவர்கள் என்றால், கமசலி சஃபீனத்தி நூஹின் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வெள்ளம் வரும்போது அந்த ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்காக மக்கள் எவ்வாறு கப்பல்ல ஏறினாங்களோ அதை போன்று இந்த உம்மத்துக்கு மத்தியில் நடக்கக்கூடிய பிரளயங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் இதை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும் என்றால், பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என்றால், எனது குடும்பத்தார்களான இந்த அஹ்லுல் பைத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலை போன்றவர்கள். அவர்கள் எந்த அடிப்படையில் செல்ல சொன்னார்களோ, அவர்கள் எந்த அடிப்படையில் சென்றார்களோ, அவர்கள் எந்த அடிப்படையில் வாழ்ந்தார்களோ அதை நீங்கள் பற்றி பிடியுங்கள். நூஹ் நபியுடைய கப்பலை போன்று எனது குடும்பத்தார்கள். மன் தஹலஹா, அதில் யாரு நுழைந்தாரோ நஜா, வெற்றி பெற்று விட்டார். வமன் தஹலஃப அன்ஹா கரிக, கப்பலில் ஏறாமல் யாரு பின்னால் சென்று விடுகிறாரோ வெள்ளத்தில் மூழ்கி சென்றார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களின் குடும்பத்தை நேசிக்க அவர்களை கட்டளையிட்டார். குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருது, فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل. ஒரு நீண்ட நெடிய ஆயத்து. நீங்க கொண்டு வந்த இந்த வேதத்தையும் கருத்துக்களையும் இவர்கள் எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் நபியே நீங்கள் சொல்லுங்க, உங்க குடும்பத்தை எங்க குடும்பத்தையும் கூட்டிட்டு வாங்க, நாங்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியத்தை செய்து மோதிக்கொள்ளலாம், முபாஹலா செய்யலாம்னு ஒரு ஆயத்து இருக்குது. இந்த ஆயத்தை இறங்கின உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் அலியை, ஹஸரத் ஃபாத்திமா நாயகியை, ஹசனை, ஹுசைனை ரலியல்லாஹு அன்ஹும் அன்னவர்களை அழைக்கிறார்கள். அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அல்லாஹும்ம ஹாஉலாஇ அஹ்லி, இறைவா இவர்கள் தான் எனது குடும்பத்தார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்லிம் ஷரீஃப்ல 4778 இருக்கு. குர்ஆன்ல மீண்டும் ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்குகிறார். இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் அர்-ரிஜ்ஸ. உலகத்துல எத்தனையோ வம்சத்தார்கள் இருக்காங்க, ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கு. எந்த பாரம்பரியமும் மறுமை வரை உலகத்துல நிரந்தரமாக நிலைத்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தார்கள் கியாமத்து நாள் வரை வாழ்வார்கள். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், எனது குடும்பத்துல கடைசியாக மஹதி வருவாரே, அது என்னுடைய குடும்பத்துல வருவார். ஃபாத்திமா நாயகியுடைய பிச்சலத்துல வருவார்கள் என்றால் கியாமத்து நாள் வரை முஹம்மது ரசூலுல்லாஹுடைய குடும்பம் உறுதியா இருக்கும். மற்ற எல்லா பாரம்பரியமும் அழிஞ்சது. உலகத்துல சர்வாதிகாரம் படைத்த ஹிட்லரா இருக்கட்டும், முசோலினியா இருக்கட்டும், அல்லது பெரும் பெரும் மன்னர்களா இருக்கட்டும், அவங்களுடைய பாரம்பரியம் எல்லாம் காணா போயிருச்சு. பெரிய பெரிய மன்னர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இன்னைக்கு வேற மாதிரி போயிருச்சு. ஆனா எல்லா திசைகளிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்திலிருந்து வந்த சய்யிதுமார்கள், சாதாத்துமார்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய சேவையாற்றிய, இஸ்லாத்தை எல்லா இடங்களிலேயும் கொண்டு போன இறைநேசர்கள்ல மிகவும் முக்கியமாக தலைமைத்துவத்தை வாய்ந்து சிறப்பு பெற்ற எவ்வளவு இறைநேசர்கள் Muhyiddin Sheikh Abdul Qadir Jilani, Abul Hasan Ali Shadhili, Sayyid Ahmad Kabir Rifai, மௌலானா ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்டி, ஷாவுல் ஹமீது நாகூரி, இப்ராஹிம் பாதுஷா, தபலே ஆலம் பாதுஷா என்று எல்லா இடங்களிலேயும் இஸ்லாத்தை தனது மன்னராட்சியினை விட்டுவிட்டு, தன் அரசாட்சியினை விட்டுவிட்டு அல்லாஹ் ரசூலுக்காக இஸ்லாத்தை பரப்பு உலகம் முழுவதும் சென்ற இறைநேசர்களில் மிக முக்கியமானவர்கள் அனைவர்களும் அல்லாஹுடைய ரசூலுடைய பரம்பரையில் வருபவர்கள். எனவே அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பரம்பரை கியாமத்து நாள் வரை நிலைத்திருக்கும். எந்த பரம்பரையை பார்த்து, எந்த வம்சத்தை பார்த்து குர்ஆன்ல ஒரு இடத்துல கூட உங்களை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன்னு அல்லாஹ் சொல்லல. அதே அல்லாஹ் குர்ஆனில் 33வது சூறால 33வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத். அல்லாஹ்வுடைய நபியுடைய குடும்பத்தார்களே, அல்லாஹ் உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு நாடுகிறான். வயுத்தஹீரக்கும் தத்ஹீரா, கழிவுகளை விட்டும் நஜீசுகளை விட்டும் உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு நாடுகிறான் என்று வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். இந்த வசனம் வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதே போன்ற 5 நபர்களை ஒரு போர்வைக்குள்ளே வைத்துவிட்டு, அல்லாஹும்ம ஹாஉலாய் அஹ்லு பைத்தி, இதுதான் எனது குடும்பத்தார்கள், ஃபத்ஹிப் அன்ஹும் ரிஜ்ஸ வத்தஹிர்ஹும் தத்ஹீரா, அவர்களை கழிவை விட்டும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ், அவர்களை பரிசுத்தப்படுத்தி விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். திர்மிதியில 3119வது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தை பத்தி பேசினாலே வேற மாதிரி விமர்சிக்கிறது, அவனை தர்காவாதின்னு சொல்றது, அவன் வேற மாதிரி ஆளுன்னு சொல்றது, இவன் தரீக்காவாதின்னு சொல்றது, அல்லாஹ்வையும் அவருடைய ரசூலும் கொடுத்த கட்டளை தான் இது. உச்சகட்டமான ஒரு ஹதீஸ் இருக்கு, சொல்லலாம், யாருடைய மனதையும் காயப்படுத்துவதற்காக வேண்டிய அல்ல. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, இப்னு ஹிப்பான்ல 6978, ஹாக்கிம்ல 4717வது ஹதீஸ். வல்லதி நஃப்ஸி பியதிஹி, எவனுடைய கையில் எனது உயிர் இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், எவனுடைய கையில் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, லா யுப்கிதுனா அஹ்லல் பைத் ரஜுலுன் இல்லா அத்கலஹு அன்னார் அத்கலஹு அல்லாஹு அன்னார், எனது குடும்பத்தார்களை யார் வெறுக்கிறாரோ நிச்சயமாக அவரை அல்லாஹ் நரகத்தில் சேர்ப்பான். நம்ம சொன்னதில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சஹீஹான ஹதீஸ். அல்பானி போன்ற பெரிய பெரிய அந்த வஹாபிசத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வஹாபிய இமாம்களை இந்த ஹதீஸை சஹீஹ்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் கூறினார்கள், ஹசனையும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவர்களையும் அழைத்து அமர வைத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாதானி இப்னாய வ இப்னாய இப்னதி, இந்த இருவரும் எனது மகன்கள், எனது மகளான ஃபாத்திமாவுடைய மகன்கள். அல்லாஹும்ம இன்னி உஹிப்புஹுமா, யா அல்லாஹ் இந்த இருவர்களையும் நான் நேசிக்கிறேன். ஃபஉஹிப்பஹுமா, அந்த இருவர்களையும் நீ நேசி. வஉஹிப்ப மன் யுஹிப்புஹுமா, யா அல்லாஹ் ஹசனையும் ஹுசைனையும் உலகத்தில் யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களை நீ நேசி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சார். திர்மிதியில 3692வது ஹதீஸ். சர்வ காலம் எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தை பேணுகிறோமோ, சதா காலம் பெருமானாருடைய புகழை பாடுகிறோமோ, அந்த நாயகம் சொன்னார்கள், என்னை நேசிக்க வேண்டும் என்றால் எனது பேரர்களை நீங்கள் நேசிங்க. அஹிப்புல்லாஹ லிமா யகுவுக்கும் பிஹி மின் நிஅமிஹி. அல்லாஹ் உங்களுக்கு வாழுவதற்கு எல்லா வசதிகளையும் நிஅமத்துகளையும் கொடுத்தார், எனவே அல்லாஹ்வை நீங்கள் நேசிங்க. வஅஹிப்பூனி லிஹுப்பில்லாஹ், அல்லாஹ் யாருன்னு கற்றுக் கொடுத்ததால என்னை நீங்கள் நேசிங்க. வஅஹிப்பு அஹ்ல பைத்தி லிஹுப்பி, என்ன நேசிக்கிறீங்கன்னா எனது குடும்பத்தை நீங்கள் நேசிங்க. திர்மிதியில 3712வது ஹதீஸ். இப்ப உச்சகட்டமாக அல்லாஹ் ஒரு வசனத்தை குர்ஆன்ல இறக்கியிருக்கிறார். தர்ஜுமாவை எடுத்து பார்க்கலாம். 42வது வசனம், 23வது, 42வது சூரா, 23வது ஆயத். இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை கொடுத்து தியாகம் செய்து இவ்வளவு பிரச்சனையினை அனுபவித்தார்கள். அல்லாஹ் தனது ரசூலுக்கு ஒரு கட்டளை கொடுத்தான். குல், நபியே இந்த உம்மத்திடத்துல சொல்லுங்க, இஸ்லாம் கொடுத்தேன், இர்ஃபான் கொடுத்தேன், குர்ஆன் கொடுத்தேன், சுன்னத்தை கொடுத்தேன், எல்லாவற்றையும் இந்த உம்மத்தான உங்களுக்கு நான் செய்தேன். அல்லாஹ் கூறுகிறான் நபியை பார்த்து, லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, இந்த காரியத்திற்காக வேண்டி உங்களிடத்தில் நான் எந்த கூலியையும் எதிர்பார்க்கவில்லை. இல்லல் மவத்தத ஃபில் குர்பா, எனது சொந்த பந்தத்தை மட்டும் நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வே ரசூலுல்லாஹ்வை இந்த உம்மத்துக்கு சொல்ல சொல்லிட்டான். வஹாபிகளின் மூல குருநாதரான உலகத்தின் சலஃபியத்துகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கிற இமாம் இப்னு தைமியா அவர் கூறுகிறார், மின்ஹாஜ் சுன்னா சுன்னத்தின் நபவியா என்ற கிதாப்ல இருக்கு, லா ரைப அன்ன முஹப்பத்த அஹ்லி பைத்தின் நபிய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாஜிபத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை நேசிப்பது என்பது அது அல்லாஹ் கொடுத்த வாஜிப் கட்டளை என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பல் ஹுவ மிம்மா அமரனல்லாஹு பிஹி அல்லாஹ் அதை எங்களுக்கு நமக்கு கட்டளையாக எடுக்கிருக்கிறான். கமா அமரனா பிசாயிரில் இபாதாத், எல்லா வணக்க வழிபாடு, தொழுகை, நோன்பு, ஹஜ், இவையெல்லாம் எவ்வாறு அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிறானோ அதை போன்று நபிகளாருடைய குடும்பத்தை நேசிப்பதை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியிருக்கிறார் என்று சொன்னது சலஃபியத்துகளுக்கு தலைவராக இருக்கிற இமாம் இப்னு தைமியா. ஏதாவது ஒரு சட்டத்தை இன்னைக்கு தேடுனீங்கன்னா எல்லா சட்டத்துக்கும் இமாம் இப்னு தைமியாவுடைய விஷயத்தை தான் இன்னைக்கு சொல்றாங்க. அவர்களே இந்த விஷயத்தை சொல்றாங்க. கடைசியா ஒரு கருத்தை கூறி நான் முடிவுக்கு வந்து விடுகிறேன். சதாக்காலம் சர்வகாலம் தொழுகையில் நாம் ஓதக்கூடிய துவாக்களா இருந்தாலும் அல்லது துவாவுக்கு முன்னாடியும் சரி, நபி அவர்கள் மீது சலவாத்தை ஓதவில்லை என்றால் துவா ஒப்புக்கொள்ளப்படாது. தெளிவான ஹதீஸ். துவாவுக்கு பின்னால் நபி அவர்கள் மீது சலவாத், துவாவுக்கு முன்னால் நபி அவர்கள் மீது சலவாத்து ஓதவில்லை என்றால் துவா ஒப்புக்கொள்ளப்படாது. தெளிவான ஹதீஸ், யாரிடத்திலே போய் கேட்கலாம். அதே நேரத்தில் தொழுகையில் நாம் ஓதுகின்ற சலவாத், குர்ஆன்ல ஒரு ஆயத்து இறங்குச்சு, அஹ்ஸாப் சூரால, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது ஸலவாத்தை ஓதுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, அந்த நபிகளாரின் மீது ஸலவாத்தை ஓதுங்கள், சலாமையும் சொல்லுங்கள் என்ற ஆயத்தை இறங்கின உடனே சஹாபாக்கள் பெருமானாரிடத்துல கேட்டாங்க, நாங்க எவ்வாறு ஸலவாத்தை ஓதணும்? ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஸலவாத்தா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத், நபிகளாரே முஹம்மது அல்லாஹ்வே முஹம்மதின் மீதும் எங்களுடைய தலைவரான முஹம்மதின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ ஸலவாத்தை ஓது, சலாமை நீ கூறு. ரசூலுல்லாஹ் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் ஸலவாத்தை ஓத வேண்டும் என்பது அல்லாஹும் அவருடைய ரசூலும் கொடுத்த கட்டளை. தொழுகையில அதை தான் செய்யறோம். தொழுகையில ஸலவாத் ஓதலைன்னா பெரும்பாலான இமாம்கள் தொழுகை பாத்தில் சொல்றாங்க. இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தீவானுல் இமாமு ஷாஃபி என்ற கிதாபுல சில கவிதைகளை பாடிக்கொண்டு வருவார்கள். அதுல ஒரு கவிதை, யா ஆல பைத்தி ரசூலில்லாஹி யுஹிப்புக்கும் ஃபர்தும் மினல்லாஹி ஃபில் குர்ஆனி அன்ஸலா, அஹ்ல பைத்துக்களே உங்களை நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான். எனவே அது எங்களுக்கு கடமை. யக்ஃபீக்கும் மின் அஸீமில் ஃபக்ரி, உங்களுடைய கண்ணியத்திலேயே ஆகச் சிறந்த கண்ணியம் என்பது அன்னக்கும் அல்லம் யுஸல்லி அலைக்கும் லா ஸலாத்த லஹு, தொழுகையில் யார் ஸலவாத்தை ஓதவில்லையோ அவர்களுக்கு தொழுகையே இல்லை என்பது அஹ்லு பைத்தினர்களே உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகவும் சிறப்பு என்று இமாமுனா ஷாஃபி, உலகத்துடைய ஷாஃபி மதஹபுடைய தலைவரான இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றார். எனவே நபிகளாருடைய புனித வம்சமும் நபிகளாருடைய குடும்பத்தார்களையும் நேசிப்பது என்பது சுன்னத்துக்களை பின்பற்றுவதை போன்று மற்ற ஃபர்துகளையும் வாஜிபுகளை பின்பற்றுவதை போன்று நம் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ்வையும் அவருடைய ரசூலையும் ரசூலுடைய குடும்பத்தார்களையும் நேசிக்கக்கூடிய உம்மத்தாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.